மாணவிகளே, இந்த செகண்ட் லெசன் பற்றி பார்த்துட்ருக்கோம். செகண்ட் லெசனில் நம்ம கடைசியாக நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு அலுவலக அறைகலன்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய விதிமுறைகள். எவ்வாறு சாதனங்களை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய பார்த்தோமோ அதே போல் அலுவலக அறைகலன் தேர்ந்தெடுத்தல்னா வாங்குதல் தான். வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விதிகள்னு கேட்டாலும் சேம் கொஸ்டின், தேர்ந்தெடுக்க வேண்டிய விதிமுறைகள்னாலும் சேம் கொஸ்டின். மாணவிகளை, இப்போ நம்ம பார்க்க வேண்டியது அறைகலனை தேர்ந்தெடுக்கும் போது வேண்டிய வசதிகள் அல்லது வழிமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பொருத்தமானவைன்னு சொல்லி கொடுத்துருப்போம். இந்த பொருத்தமானவை அப்படின்னு சொல்லும்போது வேலைக்கு பொருத்தமானதாக இருக்கணும். அலுவலக ஆஃபீஸ் இடம் பாரு, குட்டியோண்டு ரூமை ஆஃபீஸை வச்சுக்கிட்டு பெரிய டேபிளை கொண்டு வாங்கி போட முடியாது இல்லையா? எனவே அந்த இடம் அலுவலகத்தினுடைய இடத்திற்கும் மற்றும் அந்த வேலைக்கும் பொருத்தமானதாக இருக்கணும். இப்போ சப்போஸ் பெரிய அளவில் ஒரு இப்போ ஒரு கிளர்க் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நிறைய தபால்களை உள்வரும் தபால் வெளிச்செல்லும் கடிதம் அவங்கள கையாளணும்னு சொன்னால் ஒரு குட்டியோண்டு டேபிளை வாங்கி போட முடியாது. அப்போ அந்த வேலையின் பணியின் தன்மைக்கு ஏற்பவும் அந்த நிறுவனத்தினுடைய இட வசதிக்கு ஏற்பவும் இயந்திரம் பொருத்தமானதாக வாங்க சாரி அறைகலன் பொருத்தமானதாக வாங்கணும். அடுத்து செகண்ட் பாயிண்டில் வசதின்னு சொல்லுவோம். இந்த வசதி என்பது மேஜினுடைய வடிவம். இந்த மேஜினுடைய வடிவம் அந்த பணியாளர்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஏற்ற வசதியை கொடுக்கணும். அவங்களுக்கு சோர்வு என்ன செய்யாது, இருக்கக்கூடாது. அதை பார்த்தீங்கன்னா குட்டியோண்டு டேபிளை நம்ம நோட்டை அங்கங்கே இழுத்து இழுத்து வச்சு இப்போ உனக்கு ஒரு சிங்கிள் டெஸ்கில் இருந்து எழுதுறதுக்கும் ஒரு பெஞ்சில் உட்காந்து எழுதுறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? எனவே எந்த பணியாளர்கள் பணியினுடைய தன்மைக்கு ஏற்ப எந்த மேஜையில் வச்சு அல்லது எந்த அறைகளை பயன்படுத்தினா அவங்களுடைய சோர்வு நீக்கப்பட்டு பணி விரைவாக செய்து முடிக்க முடியுமோ அவங்களுடைய பணியாளரின் வசதிக்கேற்ப அந்த அறைகலன் வாங்கணும். அதாவது பர்டிகுலராக அறைகலன் உடைய வசதி, அதாவது படிவம் பயன்படுத்தக்கூடிய படிவங்கள் மற்றும் எழுதுபொருட்கள் எல்லாம் பக்கத்திலே வைத்து அவங்க பயன்படுத்தக்கூடிய வகையில் அந்த வசதி அளிக்கக்கூடிய அறைகலன்களை பார்த்து வாங்கணும். அடுத்து மூன்றாவது வடிவமைப்புன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வடிவம் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லும்போது அளவு, அதாவது சொன்னேன் சின்ன குட்டி ரூமில் பெருசாக போட முடியாது இல்லையா? எனவே பணி செய்வதற்கு ஏற்ற அதனுடைய அளவு இருக்கணும். அடுத்தது அதனுடைய உயரம் மற்றும் வடிவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அளவும் உயரமும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ பாரு, ஒரு கட்டையான ஆளுக்கு ஒரு பெரிய டேபிளை கொண்டு போட்டோன்னா அவங்க எழுதுறதுக்கு எழுதும்போது கை வலிக்கும், புரியுதா? அப்போ அந்த பயன்படுத்தக்கூடிய நபருடைய அளவிற்கு ஏற்றபடி பயன்படுத்தக்கூடிய பணியாளருடைய அளவு விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றுடைய அளவு மற்றும் உயரம் வடிவத்தை பார்த்து வாங்கணும். இந்த மேஜின் அளவு உயரம் வடிவம்லாம் என்ன சொன்னால் அந்த இழுப்பறைகளுடைய எண்ணிக்கை அவற்றெல்லாம் முதல்லையே தீர்மானிச்சிருக்கணும். இப்போ இந்த ட்ராயரில் உங்களுக்கு ஒரு ரெண்டு சைடில் ரெண்டு ட்ராயர் வச்சு செய்யணும் அல்லது மூணு ட்ராயர் வச்சு செய்யணுமா, எப்படி செய்யணும், இன்னும் அவங்களுடைய அந்த முக்கியம். இப்போ சப்போஸ் ஹெச்எம் பயன்படுத்துகிற டேபிள் எப்படி இருக்கணும், ஒரு ஸ்டாஃப் பயன்படுத்தக்கூடிய டேபிள் எப்படி இருக்கணும், பிள்ளைங்க பயன்படுத்தக்கூடிய டேபிள் எப்படி இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு பணியினுடைய தன்மைக்கு ஏற்ப அந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரிகள் மெழுகூட்டப்பட்ட அல்லது கண்ணாடி தட்டு போட்டப்பட்ட மென் தகடு மேற்பரப்பு உள்ள மேஜைகளை வாங்குவாங்க இல்லையா? பணியாளர்களை இப்போ டீச்சர்ஸை பொறுத்தெல்லாம் மேஜை சாய் மேஜை நாற்காலி நமக்கு போதும் இல்லையா? எனவே அந்த பயன்படுத்தக்கூடிய பணியாளன் தன்மைக்கு ஏற்ப அவங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப வடிவம் மற்றும் உயரம் இழுப்பறைகளை கொண்டு நம்ம என்ன செய்யணும் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறோம். நான்காவது மாணவிகளை உறுதித்தன்மைன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். இந்த உறுதித்தன்மை அப்படின்னு சொல்லும்போது நம்ம சொல்லன்னு சொன்னால் ரொம்ப நாளாக உழைக்கக்கூடிய ஒன்று, ரொம்ப நாளாக உழைக்கக்கூடிய ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த ரொம்ப நாளாக உழைக்கக்கூடிய தன்மை அப்படின்னா பொதுவாக நமக்கு மர ஜாமான்களை காட்டிலும் இரும்பு எஃகினால் செய்யப்பட்ட ஜாமான்கள் நீண்ட நாள் உழைக்கும் இல்லையா? எனவே இந்த இரும்பு எஃகினால் தயாரிக்கப்பட்ட அறைகலன்களை பார்த்து வாங்குறது நல்லது. அந்த காஸ்ட்லி வுட் எவ்வளோ தான் இருந்தாலும் கூட சில தன்மைகளுக்கு சில ம அறைகலன்களுக்கு அது சூட்டபுளாக ஆகாது, பொரு பொருத்தமானதாக இருக்காது. இன்னும் நல்லா நீ கம்பேர் பண்ணிப்பார், ஏதேனும் தீ பிடிச்சாலோ அல்லது திருட்டு போகிறதோ இந்த அறைகலன்களால் சீக்கிரமாக, அதாவது மரத்தினால் செய்யப்பட்டதை சீக்கிரம் என்ன செஞ்சிடும், தாக்கிரும், அதாவது அழிஞ்சிரும் தீ பிடிச்சிட்டு அப்படி நல்லா திருட்டு போகிற. எனவே இந்த இரும்பு எஃகுனால் அரை இரும்பு எஃகுனால் செய்யப்பட்ட அறைகலன்கள் அந்த நெருப்பு தீ பிடிக்குதல் மற்றும் திருடு போகிறதுலேருந்து பாதுகாத்து கொள்ள முடியும். இது அதே நேரத்தில் இந்த இரும்பு எஃகுனால் அதிக அளவு பராமரிப்பு செலவும் வராது. எனவே உறுதி மரத்தினால் ஆன அறைகலன்களை காட்டிலும் இரும்பு எஃகினால் தயாரிக்கப்பட்ட அறைகலன்கள் நமக்கு என்ன சொன்னால் உறுதித்தன்மை கொண்டது. எனவே அறைகலனை வாங்கும் பொழுது இரும்பு எஃகினால் வாங்கும் பொழுது நமக்கு அவை திருட்டு மற்றும் தீயிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கிறது. எனவே அந்த உறுதித்தன்மையை பொறுத்து அறைகலன் வாங்கலாம். அடுத்து நிறைன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோமா. இந்த நிறை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு என்ன சொல்கிறோன்னா, நம்ம வியாபாரம் வளர்ச்சி அடைய வளர்ச்சி அடைய விரிவுபடுத்த விரிவுபடுத்த அதனுடைய வடிவங்களும் ப என்னச்சும் மாறுபடும் இல்லை. பிஸ்னஸ் வளரும் பொழுது அதனுடைய ம மீண்டும் அதை சீரமைக்கணும். ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு என்ன செஞ்சிட்ருக்கோம், தூக்கிட்டு போகிட்டே இருக்கோம். நிறைங்கும்போது வெயிட்டு, ஒரு இடத்துலேருந்து மற்றொரு இடத்திற்கு எடுத்து செல்வதற்கு ஏற்ற வசதிகளை கொண்டதாக இருக்க வேண்டும். ஏற்ற வசதிகளை கொண்டதாக இருக்கணும். அவற்றினுடைய விடை வந்து நமக்கு லகுவானதாக இருக்கும். வெயிட்லெஸ் வெயிட்லெஸ் அதாவது பாரு, இந்த டேபிளை பார்த்துக்க, ஃபோல்டிங் டேபிள், ஃபோல்டிங் சேர், இதெல்லாம் நமக்கு இடத்தையும் அடைக்காது, தூக்கிட்டு போகிறதுக்கும் லேசு. இதே நேரத்தில் வெயிட்டானது போகும்போது தூக்கிட்டு அங்கங்கே தூக்கி போகும்போது சேதாரம் உராய்வுலாம் ஏற்பட்டு தேய்மானம் ஏற்படும். எனவே வெயிட்லெஸ். ஆனால் அதே நேரத்தில் பயன்பாடு அதிக அளவு நீண்ட நாள் உழைக்கக்கூடிய எடை குறைவான பொருட்களை வாங்குறது நல்லது. அடுத்து ஆறாவது பாயிண்ட்டு இடத்தை சேமித்தல்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த இடத்தை சேமித்தல்னு சொல்கிறதுல தான் முக்கியமாக நீ என்ன மாதிரி அறைகலன்கள் போட்டால் இடம் சேமிக்கும், ஃபோல்டிங் சேர்ஸ் மடக்கு இந்த அறைகலன்களை வாங்குறது நல்லது. குறைந்த இடத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய சைஸாக பார்த்து நம்ம என்ன செய்கிறோம், வாங்குகிறோம். எனவே ஊழியருடைய எண்ணிக்கை நிறுவனத்தினுடைய இட வசதிக்கு ஏற்றாற்படி நம்ம அறைகலன்களை வாங்கணும். அடுத்து செலவுன்னு கொடுத்துருக்கோம். இந்த செலவு வந்து பாருமா, நீ நினைப்ப நிறைய விலைக்கு வாங்கினேன்னு சொன்னால் நீண்ட நாள் உழைக்கும்னு நினைப்போம். ஆனால் கம்பெனி சின்ன கம்பெனி ஆரம்பிச்சிட்டு இப்போ பாரு, நீ ஒரு ஒரு லட்சம் முதல் போட்டு தொழில் தொடங்குறா, உனக்கு தேவையான அரை அறைகலனே நீ ஐம்பதாயிரத்துக்கு வாங்கிட்டேன்னா பிஸ்னஸ் ரன் பண்ணுறது மிகவும் கடினம் இல்லையா? எனவே அந்த நிறுவனத்தினுடைய நிதித்தன்மைக்கு ஏற்றாற்படி, நிதி எவ்வளவு ச அதுக்கு ஈடு கொடுக்க முடியும் என்பதற்கு ஏற்றாற்படி அறைகலன்களை வாங்கணும். அடுத்து சுகாதாரம்னு கொடுத்துருக்கோம். இந்த சுகாதாரம்னு சொல்லும்போது அறைகலன்களை சுத்தப்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கணும். இப்போ சப்போஸ் பாரு, சில டேபிளுக்கு அடியிலலாம் பெருக்குமாறு கொடுத்து நம்ம க்ளீன் பண்ணக்கூட முடியாது. அப்போ அது சுகாதாரம் அற்றது. எனவே எளிதில் சுத்தம் செய்வதற்கு வசதி கொண்ட நக அதாவது நகர்த்திட்டு அதை சுத்தம் பண்ணவோ அல்லது என்ன சொன்னால் அந்த கேப் விட்டு உள்ள அறைகலன்களை வாங்குறது நல்லது. அதாவது சுத்திகரிப்பதற்கு ஏற்ற வசதிகளை கொண்ட அறைகலன்கள் வாங்கணும். அடுத்து பயன் உள்ளதுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ சப்போஸ் பாரு, ஒரு டேபிள் கொள்முதல் துறைக்கு பயன்பாடு இல்லை அப்படின்னா அதை விற்பனை துறைக்கு பயன்படுத்த முடியுமா? அதாவது வேஸ்ட் பண்ணாமல் ஒரு வாங்கப்பட்ட அறைகலன்கள் பிற துறைகளுக்கும் அவற்றின் பயன்பாடு இருக்குமா அல்லது பயன்படுத்தலாம் என்பதை கருத்தில் கொண்டு என்ன செய்யணும், பயனுள்ள அறைகலன்களை வாங்கணும். அடுத்து தோற்றம்னு சொல்லுவோம். தோற்றம் வந்து பார்ப்பவர்களையும் நிறுவனத்திற்கு வரக்கூடியவங்களுக்கும் பணி செய்யக்கூடிய நபர்களுக்கும், பார்ப்பவர் நிறுவனத்திற்கு வரக்கூடியவங்களை தான் பார்ப்பவர் விருந்தினர்கள், அவற்றை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியவைகள் நல்ல தோற்றம் உடைய அறைகலன்களாக வாங்கணும். பொதுவாக தோற்றம் எதில் தான் நல்லா இருக்கும்னா இரும்பு எஃகுனால் செய்யப்படுறதுல நம்ம வந்து வுட் ஒர்க்லாம் செய்ய முடியும், இந்த ஒர்க்ஸ் நிறைய இருக்காது. ஆனால் அந்த வுட் ஒர்க் எதில் தான் இருக்குன்னா மரத்தினால் செய்யப்படக்கூடிய அறைகலன்கள் தான் நல்லா பார்ப்பதற்கு கலைநயத்தோடு நம்ம என்ன செய்யலாம்னா அறைகலன்களை உருவாக்கலாம். எனவே நல்ல தோற்றமுடைய அறைகலன்களை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது மரத்தினால் ஆன அறைகலன்கள் தான் நல்லாயிருக்கும். அடுத்து பல நோக்கு பயன்பாடு. இந்த பல நோக்குனா ஒரே பொருள் பல வேலைகளை செய்வதற்காக பயன்படுத்துகிறோம். இப்போ ஒரு சாய்வு மேசை வாங்குகிறோம், அது பணியாக செய்யக்கூடிய நபர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தாலும் ஒரே விதமான அறைகலன்களை என்ன செய்ய முடியும், பணியாற்றிக்கொள்ள முடியணும். ஒரே டேபிள் ஒரே அறைகலன் பல பயன்பாடு உடையதாக காணப்படணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம். மாணவிகளும் உனக்கு ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். அலுவலக சாதனங்களை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விதிகள் எட்டு படித்தோம். இதில் நம்ம என்ன செய்கிறோம் பாரு, பதினோரு பாயிண்ட் படிக்கிறோம். நீ நல்ல புத்தியாக ஏதேனும் ஒன்று சைடு ஹெட்டிங் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிவிட்டு அதை நீ உள்ள உள்ள விளக்கங்களை நீ புரிஞ்சு எழுதுறா இருந்தால் ஏதேனும் ஒரு ஹெட்டிங்கை மட்டும் மனப்பாடம் பண்ணிவிட்டு கூட சாதனங்கள்னு வர்ற இடத்துல மனையணையங்கள் மனையணையங்கள்னு எழுதலாம். திறமை உள்ளவங்க ரெண்டையும் நீ என்ன செய், மனப்பாடம் பண்ணி எழுது. உனக்கு படிக்கிற ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா ஆனால் நீ என்ன செய்யணும், விளக்கங்களை நினச்சக்கூடாது, ஓ இஷ்டத்துக்கு எல்லாம் புரிஞ்சு எழுதக்கூடியதாக இருக்கணும். ரெண்டில் ஒரு கொஸ்டின் கட்டாயமாக பப்ளிக் கொஸ்டின், உனக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மனை இணையங்கள் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விதிகள். அதாவது மனை இணையங்கள்ங்கிறது தான் என்னது? அறைகலன். சாதனங்கள் என்பது இயந்திர சாதனங்கள்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மாணவிகளை நம்ம செகண்ட் லெசன் வர முடிச்சிருக்கிறோம். இதுவரை நீ படிக்கணும். இந்த செகண்ட் லெசன்லையும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் உனக்கு நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். மூணு மார்க் கொஸ்டினில் சொல்வதை பதிவு இயந்திரம் முக்கியமானது, மின்னணு மின் செலுத்துதல் முக்கியமானது, தேய்த்தல் இயந்திரம், பயோமெட்ரிக், இன்னும் சொல்லப்போனால் அஞ்சல் முத்திரை முத்திரை சாரி அஞ்சல் முத்திரையிடும் கருவி, மூடப்படக்கூடிய அதாவது சிசிடிவி, இன்னும் அதெல்லாம் சொல்லியிருந்தேன் முக்கியமான கொஸ்டின் இல்லையா? அதே போல் அஞ்சு மார்க் கொஸ்டினில் தானியங்கின்ற நோக்கங்கள், கம்ப்யூட்டருடைய நன் என்றால் என்ன, அதனுடைய வகைகள், அதுக்கப்புறம் லேப்டாப்பும் பென் டிரைவர்னால் முக்கியமானதுன்னு சொன்னேன். பணத்தை பிரிக்கக்கூடிய இயந்திரம், எண்ணக்கூடிய இயந்திரங்கள். அதுக்கப்புறம் டென் மார்க்ஸ் கொஸ்டின், நீ மூணு கொஸ்டின் படித்தா கட்டாயமாக நீ எழுதலாம். ஒரு கொஸ்டின் தானியங்கி மற்றுடைய நன்மை தீமைகள், தானியங்கியின் நன்மை தீமைகள். அதை விட்டனா சாதனங்களை தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அல்லது அறைகலன்களை, அதாவது உன்னுடைய புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி ஃபைவ் பாருமா, ஒன்றாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், ஒன்று மூணு நான்கு, இந்த மூணும் படித்தா கட்டாயம் ஒரு கொஸ்டின் அட்டன் பண்ணலாம். ரெண்டில் ஒன்று கேட்கட்டேன்னு சொன்னால் தானியங்கின் நன்மை தீமை கட்டாயம் இருக்கும். நீ நல்லா மனப்பாடம் படித்து எழுத. அக்கறை ஏதேனும் ஐந்து சாதனங்கள் யாவேனா நம்ம சின்ன சின்ன கொஸ்டின் படிக்கிறத வச்சு நினச்சலாங்களாம். ஒன் வேர்டு தரோவாக படி. நான் ஏற்கனவே ஃபஸ்ட் லெசன் சொல்லும்போதே சொல்லியிருக்கிறேன். ஒன் வேர்டு படிக்கும் பொழுது நீ வந்து சும்மா அப்படியே கையை வச்சு மூடி மூடி ஆன்சரை மட்டும் மனப்பாடம் பண்ணி படிக்கிறீங்க, அது நல்ல முறை இல்லை. கரெக்டாக அந்த சூட்டபுள் ஆன்சரை எடுத்து எழுதி நீ என்ன செய்யணும்னு சொன்னால் படிக்க வேண்டும். இது உன்னுடைய பொறுப்பு. கைடு வாங்க சொல்லியிருந்தேன், கைடே நீங்கள் வாங்கலாமா? முடிஞ்சால் அடுத்த வாரம் புதன் வியாழனும் நாங்கள் ஸ்கூலில் இருப்பேன். அந்த புதன் வியாழனும் வந்து நீ என்ன செய்யலாம்னா உன்னுடைய கைடை பெற்றுக்கொள்ளலாம். நூறுரூபா செலுத்தி கைடு வாங்கிக்கலாம். கைடில் கொடுக்கப்படியும் படிக்கும்போது உனக்கு கொஞ்சம் சுருக்கி கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேயா? ரெண்டு படம் முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து அடுத்த வாரம் அடுத்த வாரம் அடுத்த லெசன் பார்க்கலாம். Okay, thank you.